மொட்டை கோபுரம் மீனாட்சி அம்மன் கோயிலோட ஒவ்வொரு கோபுரத்துக்குமே தனி சிறப்பு இருக்குங்க. இதுல 152 அடி உயரம் இருக்கக்கூடிய வடக்கு கோபுரம் மொட்டை கோபுரம் அப்படின்னு அழைக்கப்படுது அப்படின்றது தான் ரொம்ப ஆச்சரியமான விஷயமே. இதனுடைய பின்னணி இன்னும் சுவாரஸ்யமா இருக்குங்க. 9 நிலைகளை கொண்ட இந்த கோபுரத்தை 1564 இருந்து 1572 ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் கிருஷ்ணவீரப்ப நாயக்கர் கட்டினாராம். ஆனா என்ன காரணத்தினாலோ மேற்பூச்சு இல்லாம முழுமை பெறாம அந்த கோபுரம் நின்றுச்சாம். பின்னாடி 1623 இந்த கோபுரம் முழுமை பெற்றது அப்படின்னு சொல்லப்படுது. நீண்ட நாட்களாக மேற்பூச்சின்றி இருந்ததால இது மொட்டை கோபுரம் அப்படின்னு அழைக்கப்பட்டதான். இன்றுமே இந்த சொல் வழக்கில் இருக்குங்க. கோபுர வாசல்ல அமைஞ்சிருக்கக்கூடிய மகாமுனீஸ்வரருடைய கோயிலும் மொட்டை கோபுரம் அடைமொழியோடைய அழைக்கப்படுது. வடக்கு கோபுரத்தினுடைய அகலம் 66 அடி, 404 சுதைகள் மட்டும்தான் அதுல இருக்கு. மற்ற கோபுரங்களை விட சுதைகள் குறைவாக உள்ளதாலும் மொட்டை கோபுரம் அப்படின்னு அழைக்கப்படுவதா சொல்லப்படுது. 1960லேருந்து 63 நடந்த திருப்பணியின் போது கடைசியா இந்த கோபுரத்துல தான் திருப்பணி முடிச்சாங்களாம். இந்த மொட்டை கோபுரத்தை பத்தி இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குங்க. தீவிர மீனாட்சி அம்மன் பக்தரான அமராவதி புதூர் வைநாகரம் நாகப்ப செட்டியார் அவர்கள் ஒவ்வொரு நாளுமே மீனாட்சி அன்னையை வழிபட்ட பின்னாடி தான் இரவு உணவு உட்கொள்வாராம். மீனாட்சி அன்னைக்கு தங்க தாம்பாளமும் தங்க குடமும் வழங்கி மகிழ்ந்தாராம். ஒரு நாள் வெளியூர்ல இருந்து வந்தபோது அவருடைய வண்டி மாடு மேலும் இழுக்க மறுத்ததால அங்கேயே தங்கிட்டாராம். மீனாட்சி அன்னையை காண முடியாத வருத்தம் அவருக்கு இருந்துச்சாம். இரவு உணவு உண்ணாம அன்னையே நினைச்சு உருகுனாராம். அப்ப மீனாட்சி அம்மன் ஒரு சிறுமியா பச்சை பாவாடையோட தங்க தாம்பாளத்துல அவருக்கு உணவளிச்சாங்களாம். மறுநாள் காலை கோவில் அர்ச்சகர்களும் அதிகாரிகளும் அந்த தங்க தாம்பாளத்தை காணவில்லை அப்படின்னு பதறி போனாங்களாம். காலை மதுரை வந்த நாகப்ப செட்டியார் அந்த தாம்பாளத்தை கொடுத்து தனக்கு நிகழ்ந்த அந்த அனுபவத்தையும் பகிர்ந்துகிட்டாராம். அன்று முதல் அவர் மதுரை எல்லையை விட்டு செல்வதில்லை அப்படின்னு முடிவெடுத்து மதுரையிலேயே அன்னையை நினைச்சு நித்தம் வணங்கியே வாழ்ந்தாராம். அப்படிப்பட்ட அன்னையினுடைய அருள் பெற்ற பக்தரான வைநாகரம் நாகப்ப செட்டியார் தான் மொட்டை கோபுரமா இருந்த வடக்கு கோபுரத்தை தன்னுடைய செலவுல 152 அடி உயர பிரம்மாண்ட கோபுரமாக 1878ஆம் ஆண்டு கட்டி முடித்தார் அப்படின்னு சொல்லப்படுது. இதுதாங்க மொட்டை கோபுரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வடக்கு கோபுரத்தினுடைய வரலாறு. நன்றி நண்பர்களே.